ஹலோ நண்பர்களே, இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட பார்க்கலனா மறக்காமல் பார்த்துருந்துருங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயம் தெரிஞ்சாலே இந்த எபிசோட பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஹீரோயினோ ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவளுக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் அவள் இறந்து போய் அவள் படித்த ஒரு நாவலுக்குள்ளேயே ரீகனெக்ட் ஆகிறா. அதுவும் வில்லனிஸ் கேரக்டரா. அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு கடைசியில் ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அது நம்மளுக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் போராடிட்டு இருக்கா. இதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ யோனா, வா நம்ம ட்ரெஸ் செலக்ட் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டக்கப்புறம் மெலிஷாவை யோசிக்கிறா. நான் செலக்ட் பண்ணுற ட்ரெஸ் ரொம்ப கேவலமாக இருக்கணும், அப்போ தான் அதை போட்டுட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு போமால அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருக்க மற்றவங்க எல்லாம் என்னை வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஸோ இந்த ஏன் இருக்கானே அவன் கண்டிப்பாக நானும் மெலிஷாவும் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம். அந்த விஷயத்தை கண்டிப்பாக அவன் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்க மாட்டான். ஏன்னா கொடுத்தா அவனும் வித்தியாசமாக பார்ப்பாங்களே. அப்படி யோசனை பண்ணிட்டு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதுக்காக கடைக்கு போயிடுறான். அங்கே போயிட்டு இந்த ட்ரெஸ் வேணாம், இல்லை அந்த ட்ரெஸ் வேணும், ஏய் எனக்கு எந்த ட்ரெஸ்ஸும் வேணாம், இந்த கடையிலேயே எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குது, நான் எதிர்பார்க்குற ட்ரெஸ் கேவலமாக இருக்கணும், இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் கிழிஞ்சு போய் இல்லை தையல் விட்டு போயிருக்கணும். மெலிஷா சொல்கிறத கேட்டோன்னே யோனாவை ஷாக் ஆகிட்டு, மேடம் உண்மையாக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக போட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு போக போகிறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவை கேஷுவலாக யோசிக்கிறா. ஏன் தெரியுமா யோனா ஷாக் ஆகிறா? ஏன்னா இந்த ஈவெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட். அதனால இந்த ஈவெண்ட்டுக்கு என்ன மாதிரி நிறைய நோபல் லேடிஸும் வருவாங்க, அதே மாதிரி சில காமனர்ஸும் வருவாங்க. ஸோ அவங்கள அழகாக காமிச்சுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய டிசைனர் கிட்ட என்ன போயிட்டு என்னோட அழகை இன்னும் அழகாக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணி தாங்க. நீங்கள் கிரியேட் பண்ணுற ட்ரெஸ் இது வரைக்கும் யாருமே போட்டிருக்கவே கூடாது, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸாக இருக்கணும், அதே மாதிரி என்னை ரொம்ப அழகாக காமிக்கணும் அப்படின்னு இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு சில வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு இந்த டிசைனர் கிட்டனா போய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பெரிய பெரிய டிசைனர்ஸும் இவங்க எந்த மாதிரி கேட்டாங்களோ அதே மாதிரி ட்ரெஸ்ஸை செஞ்சு இந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஏன் சில பேர் வெளிநாட்டுக்குனா போயிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வருவாங்க இந்த ஈவெண்ட்டுக்கு போட்டு போனோன்னு. அப்படியே மெலிஷா யோசனை பண்ணிட்டு இருக்க கரெக்டாக யோனாவோ, மேடம் இதனால உங்களோட மரியாதை போயிடுமே மேடம். என்னது மரியாதை போயிடுமா? ஏ யோனா, என்னை எவன் மதிக்கிறான் மரியாதை போகிறதுக்கு? இந்த ஊரில் ஒருத்த கூட என்னை மதிக்கிறது இல்லை, உனக்கான் தெரியுமே, மரியாதை போயிடுமா, ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு யோனாவும் மெலிஷாவும் பேசிகிட்டு இருக்க கரெக்டாக ஒரு சத்தம், என்ன ஏதோ விஷயத்த பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேட்கும். மெலிஷாவும் யோனா திரும்பி பார்க்குறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா வேற யாரு, மெலிஷோட தம்பி ஜேக்கு தான். அதை பார்த்தோன்னா மெலிஷாவும் பேச ஆரம்பிக்கிறா. என்ன தம்பி ஜேக்கு, உன் அக்காவை ஃபாலோ பண்ணிட்டு இந்த கடை வரைக்கும் வந்திருக்கே, என்ன விஷயம் சொல்லு. ஆனால் அதுக்குன்னு என் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்க, அதுக்காக தான் இங்கே வந்த மட்டும் சொல்லிடாத, சொன்னு வச்சுக்கேன் பல்ல பேத்து எடுத்துருவேன், புரியுதுல? இது கேட்டோன்னே ஜேக்கோட மூஞ்சோ லைட்டாக மாறவும் மெலிஷா அதை பார்த்து மனசுக்குள்ளேயே, இந்த ஜேக்கு பையில கலாய்க்கிறது நல்லா தான் இருக்குது, நான் கலாய்க்கிறதுல இவன் கோவத்தோட உச்சத்தனத்துக்கு போயிடணும், நல்லா கோவப்படுறா, நல்லா கோவப்படு, எனக்கு ஜாலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மெலிஷா யோசனை பண்ணிட்டு சின்னதாக ஸ்மைல் பண்ண அதை பார்த்து ஜேக்கோ கோவப்படாமல் அவனும் ஸ்மைல் பண்ணிட்டு, ஏ மெலிஷா நீ உண்மையாக அப்படியே யோசனை பண்ணியிருக்க, இந்த மாதிரி உன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் இருக்குது, ஸோ உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னு நினைக்கிறியா என்ன? ஐயோ ஆமாண்டா ஜேக்கு, நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு என்னைக்கு என் மேலே பாசம் இருந்திருக்கு, அந்த ஏன் பைத்தியக்காரன் இந்த மாதிரி அக்கா என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருப்பான், ஸோ அவனோட ரெக்வஸ்ட் எடுத்துக்கிட்டு நான் இந்த மாதிரி வாழ எட்டுங்க வந்திருக்க அதானே அப்படின்னு சொல்லி கலாய்க்கிற மாதிரி கேட்க அவனும் கடுப்பாயிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒருத்தன் கடுப்பாயிட்டு இருக்கானே அதை கண்டுக்கவே இல்லை மெலிஷா. அவ பாட்டு சரி ஓகே நம்ம ட்ரெஸ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்க. அப்படியே ஒரு ட்ரெஸ் எடுத்து அவன் மேலே வச்சுட்டு செக் பண்ணிட்டு இருக்கா. ஆ இது நல்லா இருக்குல்ல. அதை பார்த்தோன்னே பின்னாலேருந்து ஜேக்கோ, ஏ பைத்தக்கரி உண்மையாக இந்த ட்ரெஸ் நல்லாவா இருக்கு, இது எவ்வளோ கேவலமாக இருக்கு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு வர போற. அதை கேட்டோன்னே மெலிஷாவோ செம கடுப்பாயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டுட்டு, ஐயோனா ஒரு நிமிஷம் இங்க வா. என்ன மேடம் இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே ஜேக் கிட்ட சொல்லு. இந்த மாதிரி நீ என்ன செம கடுப்பேத்திட்டு இருக்க ஜேக், ஸோ இங்கேருந்து மூடிட்டு போறியா அப்படின்னு சொல்ல. அதை கேட்டோன்னே யோனாவும் ஜேக்கை பார்த்து, இந்த மாதிரி மெலிஷா மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மூடிட்டு போவீங்களாம், ஏன்னா மெலிஷா மேடமை நீங்கள் செம்ம கடுப்பே தெரியுங்களாம். அதை கேட்டேன்னா அவனை கடுப்பாக அதை பார்த்துக்கிட்டே மெலிஷா, எனக்கு இது பத்தலை, நீ ரொம்ப கம்மியாக கோவப்படுற, உன்னு வெறியேத்துறான் பாரு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்க ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து, ஏ யோனா இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து இந்த ஜேக் பையில போட்டுட்டு அந்த ஏனை போய் கல்யாணம் பண்ணிக்க சொல்லு எனக்கு பதிலாக. அதை கேட்டோன்னே ஏனோ ஒரு மாதிரி முழிச்சிட்டு அவளும் அதையே சொல்கிறா. மெலிஷா மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இங்கே ஏனா போயிட்டு கல்யாணம் பண்ணிப்பீங்களாம் மெலிஷாக்கு பதிலாக. அதை கேட்டோன்னே ஜேக்கோ செம கடுப்பாயிட்டு இருக்க. அதை பார்த்த மெலிஷாவோ ரசிச்சுக்கிட்டே சரி ஓகே யோனா வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து கடைக்காரன் தான் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கான். அதே நேரத்தில் ஜேக்கோ அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறான். ஏன்னா மெலிஷா போயிட்டால அதுக்காக. இந்த மாதிரி அந்த கடையிலேருந்து எல்லாரும் கிளம்புனதுக்கப்புறம் அந்த கடைக்காரனும் இந்த கடைக்கு திருப்பி வந்துடவே வந்துடாதீங்கடா, உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு அவன் பாட்டு புலம்பிட்டு இருக்கான். அதே மாதிரி நம்ம மெலிஷாவும் யோனாவும் அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் ஸ்ட்ரீட்டை நடந்து போயிட்டு இருக்க யோனாவும் மெலிஷாவை பார்த்து, மேடம் அந்த ஈவெண்ட்டுக்கு போட்டு போகிறதுக்கான ட்ரெஸ்ஸை இன்னும் செலக்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, அது இல்லாமல் டைம் மாதிரி இன்னும் உங்களுக்கு இல்லை தெரியல. ஆமாம் யோனா எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவும் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறா. அப்படி நடந்துக்கிட்டே அவ யோசிக்கிறா, எனக்கு வேறு சுத்தமாக ஃபேஷன் நாலேஜே இல்லை, அதே நேரத்தில் ஒருத்தங்க கூட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு அந்தளவுக்கு நாலேஜும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் ஆனால் சொல்கிறேனே, இந்த மாதிரி நான் அழகான ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு நான் அப்புறம் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து, ஹே நீங்கள் உண்மையாக அழகாக இருக்கீங்க மெலிஷியா, நீங்கள் மட்டும் சிரிச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருப்பீங்க. அதை கேட்டோன்னா என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் நானும் சிரித்தேன். அதை பார்த்து இந்த பொண்ணை பயந்துருச்சு. இதில் இன்னும் எனக்கு ஒரு நல்ல ஐடியாவை கூட வர மாட்டேது, எப்போ அந்த ஏனை தடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. அந்த பைத்தியக்கார நாய் வேற இந்த மாதிரி மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியா அவன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கான். அவனை வேற நான் தடுத்தே ஆகணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வேகமாக போயிட்டுருக்கா. அவளை ஃபாலோ பண்ணிட்டு யோனா வந்து, மேடம் ஏன் மேடம் இவ்வளோ வேகமாக வந்தீங்க? ஏ யோனா ஒரு நிமிஷம் நீ பேசுற நீ பாட்டிட்டு அங்கே பாரேன், ஒருத்தன் பாவமாக கிடக்குறான். ஆமாம் மேடம், ஒருவேளை அவன் பிச்சைக்காரனாக இருப்பான் போல, ரொம்ப பசியில் இந்த மாதிரி வாடி போயிருக்கான் அப்படின்னு பேசிகிட்டே இருக்க. ஆனால் அதை கண்டுக்காம மெலிஷாவோ அந்த ஆள்கிட்ட போயிட்டு இருக்கான். அதை பார்த்தானா யோனாவோ, மேடம் என்ன மேடம் அவன்கிட்ட போகாதீங்க, அவன் ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி யோனா கத்திட்டு இருக்க. ஆனால் அதை கண்டுக்காம மெலிஷாவோ அந்த ஆள்கிட்ட போயிட்டு யோசனை பண்ணுறா, எனக்கு இப்போ சாப்பாடு இங்கே தட்டா இல்லை காசு கொடுக்கட்டா? அதே நேரத்தில் இவன் ரொம்ப ஒல்லியாக இருக்கான், அது மட்டும் இல்லாமல் என்ன இவ்வளோ முடிவை வளர்த்து வச்சிருக்கான். சரி ஓகே ஃபஸ்ட்டு இவனை எழுப்பலாம். அவனை எழுப்புறதுக்காக மெலிஷாவும் ரொம்ப கிட்ட போக அப்போ தான் அவன் மேலேருந்து ரொம்ப பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. ஆனால் அதை மெலிஷா பொருள்படுத்தாமல் அந்த ஆளை எழுப்பவும் அவனும் கண்ண முழிக்கிறான். அவன் மிச்சத்தை பார்த்தோன்னே மெலிஷாக்கும் மண்டையில் பல்ப் எரியுது. போடு, எனக்கு சரியான ஐடியா கிடச்சிருக்கு. இந்த ஐடியா எதுக்கு நான் இவ்வளோ நாள் யோசிக்காமல் இருந்தேன்? அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடியாவுக்கு நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவளும் சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதை பார்த்த யோனாவோ இவ வேற அப்பாவை பைத்தியமாயிடுறாளே அப்படின்னு அவ பாட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கா. இதே நேரத்தில் மெலிஷா அந்த ஆளை பார்த்துக்கிட்டு நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கை கொடுக்கறதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இப்போ ஒரு புதுசான ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரி பார்க்கலாம் எப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் மெலிஷாக்கு வேற ஒரு புது ஐடியா கிடச்சிருக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு. பார்க்கலாம் என்னதான் பண்ண போறான்னு. இந்த விஷயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And bye from Novel Tamilan. Keep supporting guys.